Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ரோ ரோஜா பூக்கள் வந்து ஃபஸ்ட்டாக வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க ரோஜா தோட்டத்தில். இப்போ நம்ம ஜெவந்தி தோட்டத்தில் வந்து ஜெவந்தி பூக்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். க்யூட்டாக அழகழகாக பூத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக அட்ராக்டிவான கலர் பாருங்கள். அட்ராக்டிவான கலர் ப்ளஸ் அந்த இதழே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. எனக்கு பறிக்க பறிக்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது நம்ம தோட்டத்தோட புது வரவு தான் இந்த பிளான்ட்டு. ஜெவந்தி பூ இதழை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி இது பண்ணி விட்ட மாதிரி இருக்குது பெரிய இதழை. அடுத்ததாக வந்து நம்ம இன்னொரு சை இன்னொரு எல்லோ கலர் இருக்குது. அது ஒரு வெரைட்டியாக இருக்குது, இது ஒரு வெரைட்டியாக இருக்குது. டிஃப்ரெண்ட் பாருங்க. ரெண்டுமே சேம் கலர் தான், பட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இதை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து நிறைய பூக்கள் வந்து இன்னும் நமக்கு விரிஞ்சு முடியலை. இதுக்கு மேலே விட்டாச்சுன்னா நடுவில் வந்து காயுது. ஸோ அதனால தான் நான் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நல்லா விரிஞ்சிருக்கிறத மட்டும் பார்த்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த பூக்காக எத்தனை நாள் காவல் இருந்திருக்கேன் தெரியுமா? அவ்வளோ கஷ்டம் இந்த செடியை வளர்த்துறது, ஜெவந்தி செடி வளர்த்துறது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த பூவை பார்க்கறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ண வேண்டியதாயிடுச்சு இந்த பூக்களை பார்க்கறதுக்காக. இன்னும் பாருங்க, நிறைய மொட்டு நமக்கு வச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த ஹார்வெஸ்ட்ல எவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்காங்க. இன்னும் எல்லோ கலர் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கலர் வைஸ் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். இது வந்து எல்லோ கலரில் வந்து இந்த ஒரு பூ இருக்குது, அப்புறமா இந்த ஒரு பூ இருக்குது. வெயில்னால ரொம்ப கரிஞ்சிடுது. ஸோ வந்து இந்த பூ வந்து கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி இருக்குது, அதனால அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், பூ விரியாமலே கரிஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சம் ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இதில் வந்து சின்ன ஒரு பூச்சி தொந்தரவெல்லாம் வந்துச்சுனாலே கஷ்டம். கரெக்டாக நம்ம வந்து பாதுகாத்து எடுத்தோம்னா நம்ம நல்ல ஒரு ஈல்டு பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம தோட்டத்தில் வந்து வயலட் கலர் பாருங்க, எப்படி ஜிகு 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 ஜிகுன்னு நட்சத்திரம் மாதிரி மின்னிக்கிட்டு இருக்குன்னு. எனக்கு இதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம வந்து கடைகளில் தான் இந்த மாதிரி ஜெவந்தி பூக்கள் எல்லாம் பார்த்துருக்கோம், வாங்கி வச்சுருக்கோம். நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த கலர்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிற அப்படின்னு சொல்லும்போது அது என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை. கடவுள் நமக்கு ஒரு அப்படி ஒரு நல்ல ஒரு விஷயத்த வந்து கிஃப்டாக தந்திருக்காரு.
காடுக்கு செயல் இல்லாமல் இது எதுவுமே நடக்காது. இது நான் வந்து அதுவும் சாமிக்காக தான் இந்த பூக்களை பறிக்கிறேன். நான் எனக்கு ஆசைக்காக கூட இந்த பூக்கள் நான் பறித்து தலையில் வச்சதில்லை. சாமிக்கு வச்சுட்டு தான் நான் அதுக்கப்புறம் தான் எடுத்து தலையில் வச்சுருக்கேன். அப்படி வைக்கணும்னா கூட எல்லோ வித் வயலட் காம்பினேஷனில் சாமிக்கு மாலை கட்டி போட போகிறேன். நான் மாலை கட்டிட்டு காமிக்கிறேன் இந்த வீடியோவோட எண்டிங்கில். இங்கே பாருங்கள், அது வந்து ஃபுல் வயலட்டும் இல்லை, கொஞ்சம் வயலட், அந்த சென்டரில் வயலட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபேடான கலர் மாதிரி பியூர் வயலட்டும் இருக்குது. நான் அடுத்து காமிக்கிறேன் அந்த செடியுமே. இந்த செடியும் கூட இங்கே பாருங்கள், ஒரு செடி வந்து மொட்டோடய காஞ்சி போச்சு. எப்படி எதனால காஞ்சதுன்னே தெரிய மாட்டேங்குது. நிறைய செடி இடையிடையே காஞ்சிருக்குது, எதனால காயுதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து இது வந்து பியூர் வயலட்டு. இதுவுமே நான் வந்து இந்த கட்டிங்ஸ் அந்த பிளான்ட்ல வாங்கினது தான். ஒரு ஸ்டெப் பூத்ததோட காயிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. இதில் வந்து ஒயிட்டும் இருந்தது, எல்லோ இருந்தது, வயலட் இருந்தது. ஒரே பாட்டுக்குள்ளே மூணு கலர்ஸ் இருந்துச்சு. பட் வந்து அதெல்லாமே காஞ்சி போச்சு. இந்த ஒரு கலர் மட்டும் இருக்குது. பட் வந்து எந்த ஒரு நாற்று நாற்று வரலன்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, நாற்று வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஒரே ஹாப்பினஸ் தான் நாற்று வர ஸ்டார்ட் ஆனதுன்னா. அதுக்கப்புறமா வந்து இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டி எல்லோ. இந்த செடி பெரிய செடியாக இருந்துச்சுல, அது மொத்தமாக காஞ்சி போச்சு. அதெல்லாம் தெரில எதனாலன்னு. அதுக்கப்புறமா அடுத்த அடுத்து ஒரு இன்னொரு கலர் இருக்குது நமக்கு. இது வந்து இந்த டார்க் மெரூன் கலரில் தான் முன்னாடி பூத்துச்சு. இப்போ அது ஏதோ ஒரு கலரில் பூக்குது. சரி, பூத்த வரைக்கும் இவ்வளோ நாள் நம்ம வச்சு வளர்த்ததுக்கு பூத்த வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியது தான். இதுலேயுமே கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்குவோம். அது பூ ஏதோ வந்து நம்ம காஞ்சி போன பூ மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல பூ இந்த க ஹார்வெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் வந்து ஆக்சுவலி வந்து நம்ம இது வந்து க்ரீன் கேட் நர்சரி கார்டனில் வந்து போன வருஷம் மண்டைக்காட்டு திருவிழா டைமில் நான் வாங்கினது. நிறைய ஈல்டு கொடுத்து ஒரு நாலஞ்சு ஈல்டெல்லாம் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேபிளாகவே அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறமா திழுத்து ஒரு டைம் மொட்டெல்லாம் வந்துச்சு. மொட்டெல்லாம் வந்து நோய் தாக்கம் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து நான் ஃபுல்லாகவுமே கட் பண்ணி மாடி க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணப்போ மொத்தமே க்ளீன் பண்ணிட்டேன். கட் பண்ணி அந்த மூடு மட்டும் தான் இருந்துச்சு. அதுலேருந்து தழைஞ்சி வந்தது தான் இந்த செடி. இப்போது நோய் தாக்கம் சீக்கிரமாக அஃபெக்ட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் தான் பூத்துருக்குது இது. இது வந்து எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஏன்னா சின்ன பூவாக இருக்கும்போது தான் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கலர் ஒரு மாதிரி இருக்குது. நிறைய பூ சேர்த்து பார்க்கும்போது அழகாக தான் இருக்குது. அடுத்ததாக அங்கேயும் ஒரு வயலட் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பூவாக பூக்கிற வயலட்டு பாருங்க. புல்லும் சேர்ந்து வருது, நிறைய புல் வந்துடுச்சு. அவ்வளோதான், வேற பூக்கள் இருந்த மாதிரி இல்லை. அந்த பூக்கள் மட்டும் இருக்குது, இன்னும் பெரிய பூக்களாக இல்லை. அதுக்கப்புறமா வந்து நம்ம சாமந்தி செடி மினு மினு நட்சத்திரம் மாதிரி மின்னிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் இங்கே பாருங்க காஞ்சிட்டு போகிறாங்க. எல்லாரும் சொல்லுவீங்க உங்களுக்கு தான் நல்லா வருது, எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வராதுன்னு. ஸோ வந்து எங்களுக்குமே பாதியுமே ஃபெயிலியர் இருக்குது, அதில் சக்ஸஸும் கிடைக்கிது. சக்ஸஸ் அவங்கக்கிட்ட காமிக்கிறோம், ஃபெயிலியரை காமிக்கலை. ஸோ அதனால தான் இப்போ வந்து இப்படி காஞ்சி போகிறது எல்லாமே காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் இந்த மாதிரி காயுது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய இருக்குது. இது இது வந்து மினி வெரைட்டி ஒயிட் கலரு. இது வந்து காஞ்சி போகிறனால இதுலேருந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரி வச்சு பறிச்சா நிறைய நேரம் ஆகுது. இன்னும் இருக்குது. செடி ரொம்ப நெருங்கினாலே என்னன்னு தெரில. பூக்கள் நிறைய இருக்குது இன்னும். சாரி, பூக்கள் எல்லாம் மொட்டு தான் இன்னும் நிறைய இருக்குது. பூக்கள் எல்லாம் நம்ம எதேசும் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்ததாக வந்து நம்ம கோல்டன் டாலியா இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். மூணே பூ தான்.
அவ்வளோதான், நம்ம வந்து நம்ம ஜெவந்தி தோட்டத்துலேருந்து கிடச்ச பூக்கள். அப்புறமா நம்ம புதுசாக வாங்கி வச்சோம்ல ஜெவந்தி நாற்று, அது வந்து எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஜெவந்தியில் மட்டும் கலர் தெரிய ஸ்டார்ட் ஆகிருக்குது. இங்கே பாருங்கள், வயலட் மாதிரி ஒரு கலர், வயலட்டாக பிங்கான்னு தெரில. விரிஞ்சதுக்கு அப்புறமா நான் உடனே அப்டேட் கொடுக்குறேன். இது வந்து ஏற்கனவே இருந்த பழைய செடி தான், அதில் ஒரு பூ இருக்குது. ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஜெவந்தி பூக்கள் வந்து நமக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி பூச்செடிகளெல்லாம் வச்சு நிறைய பூக்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ வந்து இதை நாங்கள் வந்து பூ கட்டி வந்து சாமிக்கு தான் போட போகிறோம். ஸோ வந்து பூ க கட்டின கட்டி ம சாமிக்கு போட்டதும் நான் ஷார்ட்ஸில் வந்து காமிக்கிறேன், பாருங்கள் மிஸ் பண்ணாமல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோட வீடியோஸில் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங்.